அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம், பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் இருக்கிற இதர கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நின்றாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெற்று ஏழாவது முறையாக ஆட்சி அரியணையில் அமர்ந்து சாதனை படைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி என்பது வலுவாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்ற இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்தித்த பத்து தேர்தலிலும் எதிரிகளை மண்ணை கவ்வ செய்து ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியை இலக்காக கொண்டு மாபெரும் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு திராவிட மாடல் ஆட்சியில் செய்த மக்கள் நல திட்டங்களை மட்டுமே மக்களிடையே சொல்லி வாக்குகளை கேட்கின்ற தைரியத்தோடு, துணிச்சலோடு, தெம்போடு இன்றைக்கு வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் மக்களுக்கான ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் தற்போதிலிருந்தே சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிற நிலையில் london இல் பாஜகவுடைய தலைவர் annamalai அவர்களை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் Vijay அவர்கள் சந்தித்ததாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு எதிர்க்கட்சிகள் கூட்டணி கணக்கை தற்போதே தொடங்கியிருக்கிற நிலையில் பாஜக தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, அதிமுக தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, அல்லது பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து தேர்தலை சந்தித்தாலும் சரி, தேமுதிக பாமக இணைந்து பாஜகவோடு தேர்தலை சந்தித்தாலும், அல்லது தேமுதிக பாமக அதிமுகவோடு சேர்ந்து தேர்தலை சந்தித்தாலும் சரி, அல்லது seeman இன் நாம் தமிழர் கட்சி தனியாகவே தேர்தலை சந்தித்தாலும் சரி, அல்லது அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகம் பாமக தேமுதிக தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் இருக்கிற இதர கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நின்றாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெற்று ஏழாவது முறையாக ஆட்சி அரியணையில் அமர்ந்து சாதனை படைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்பதை இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி என்பது வலுவாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது.
திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை உடைத்து விடலாம் என்று பாஜக ஒரு புறமும், அதிமுக மறுபுறமும், மற்ற இதர கட்சிகள் எல்லாம் மறுபுறமும், ஏன் தற்போது கட்சியை தொடங்கிய நடிகர் Vijay அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிறேன் என்று ஆசை வார்த்தை காட்டினாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் கொள்கை ரீதியாக கூட்டணி அமைத்து கடந்த பத்து தேர்தலை சந்தித்து பத்திலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்ற இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்தித்த பத்து தேர்தலிலும் எதிரிகளை மண்ணை கவ்வ செய்து ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியை இலக்காக கொண்டு மாபெரும் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு திராவிட மாடல் ஆட்சியில் செய்த மக்கள் நல திட்டங்களை மட்டுமே மக்களிடையே சொல்லி வாக்குகளை கேட்கின்ற தைரியத்தோடு, துணிச்சலோடு, தெம்போடு இன்றைக்கு வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் மக்களுக்கான ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சி அரியணையில் அமர வைக்க வேண்டும் என்பதே மக்களின் ஒரே எண்ணமாக இருக்கின்றது. அந்த மக்களின் எண்ணம்தான் தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட மாடல் அரசின் நாயகர், அவருக்கு துணையாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்களுடைய வரவேற்பை பார்க்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை, திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வலிமையோடு தற்போது களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. இந்த வலிமையை உடைப்பதற்காக எதிரிகள் செய்கின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் தவிடு பொடியாக்கியிருக்கிறது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி என்பதை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான கட்டமைப்பை கொண்ட ஒரு மகத்தான இயக்கம் என்பதையும், திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருக்கின்ற இந்த இந்திய கூட்டணி வலிமையாகவும் வலுவாகவும் நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக கொள்கையின் அடிப்படையில் எதிரிகளை, சனாதன சக்திகளை, மதவாத சக்திகளை தமிழ்நாட்டில் வேரூன்றிவிடக் கூடாது. அந்த மதவாத சக்திகளுக்கு துணை போகின்ற இதர சங்கி கூட்டங்களையும் இன்றைக்கு கதறடித்துக் கொண்டிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் என்று சொன்னாலே இன்றைக்கு எதிரிகளுடைய கொலை நடுங்குகிறது என்று சொன்னால் அதுதான் திராவிட இயக்கத்திற்கு கிடைத்த ஒரு மகத்தான வெற்றி.